நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நேற்று மாலை 7:30 மணிக்கு சென்னை பெரம்பலூரில் மிக கொடுமையான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாகிறது. தொடர்ச்சியாக தமிழ்நாடு கொலைக்களமாக மாறி இருக்கிறதா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு இருக்கிறதா? காவல்துறை என்று ஒன்று இருக்கிறதா? உளவுத்துறை என்று ஒன்று இருக்கிறதா? ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறதா என்ற பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அறிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும், ஒரு சமூக தலைவர் என்பதை தாண்டி சமூகத்துல நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று போராடிய ஒரு போராளி. அவரை பற்றி நிறைய நண்பர்கள், தம்பிமார்கள் எல்லாத்தையும் வந்து விசாரிக்கும் பொழுது சொல்றாங்க, இதுவரைக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சு ஒரு குறைந்தபட்சம் ஒரு 4000க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை, ரொம்ப சாதாரண குடும்ப பின்னணியில பிறந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஏழை எளிய மாணவர்களை அம்பேத்கர் சட்ட கல்லூரியிலும் சேலம் சட்ட கல்லூரியிலும் பலாயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கியிருக்காரு. வழக்கறிஞர்களை மட்டுமல்ல, பல மாணவர்களை பொறியாளராக மாற்றிருக்காரு, பல பேருக்கு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அவர் சென்னை பெரம்பூர்ல அவர் புதிதாக பழைய வீட்டு பக்கத்திலே ஒரு புதிதாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த வீட்டு வாசல்ல அவரும் கூட ஒரு 2-3 பேர் நின்றுட்டு இருந்திருக்காங்க. சரியாக 7:30 மணிக்கு முதல்ல ஒரு 3 பேர், இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கிலாம் ஆப் இருக்கு இல்லையா, அது மாதிரி உணவு கொடுக்குற மாதிரி ஃபுட் டெலிவரி பண்ற மாதிரி ஒரு 3 பேர் வந்து அந்த ஏரியாவில் ஃபுட் டெலிவரி பண்ண வந்து விசாரிச்சிருக்காங்க. அப்போ அதுல ஒருத்தர் ரொம்ப சஸ்பீசியஸா இருக்காரு, சந்தேகமா இருக்குன்னு சொன்னோடனே அவரை கூப்பிட்டு நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்திருக்காங்க. கேட்கறதுக்குள்ள அவர் கையை நீட்டி கேட்கறதுக்குள்ள சட சடன்னு பின்னாடி இருந்த ஒரு 6 பேர் கொண்ட கும்பல் கடகடன்னு பாஞ்சுக்குது. இவங்க ஜொமேட்டோ ஸ்விக்கி கொண்டு போன பேக்ல அந்த ஃபுட் டெலிவரி பண்ண போன அந்த பையிலேயே ஆயுதங்களை வச்சிருந்திருக்காங்க. அது இல்லாம அவங்க இருசக்கர வாகனம் வைத்த ஆள் ஒரு 9 பேர் சேர்ந்து மிக கொடுமையான முறையில் அந்த அவருடைய புகைப்படங்களும் காணொலிகளும் வெளியானதை பார்க்கவே முடியல. அவ்வளவு கொடுமையா அவரை வந்து படுகொலை செஞ்சிருக்காங்க. அவர் கூட நிற்கிற 3 பேரையுமே வெட்டியிருக்காங்க. ஆனா 3 பேரையும் கொல்லணுங்கிறது அவங்களுடைய நோக்கம் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை மட்டும்தான் கொல்லணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. அதனால ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டுறாங்க. அந்த இடத்துல அவருடைய உயிர் பிரியல. உடனடியாக அப்பல்லோ மருத்துவமனைக்கு அவரை வந்து கொண்டு போறாங்க. தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்படுறாரு. ஆனாலும் கடுமையான இரத்தப்போக்கு ஏற்பட்டதுனால தலையில பின்பகுதியில கடுமையான உடம்பு முழுக்க வெட்டு, ஆனா தலையை குறி வச்சு அவங்க தாக்குனதுனால அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர் உயிர் பிரிஞ்சிட்டாரு. அந்த மருத்துவமனையில அவருடைய தம்பிமார்கள், அவங்க யாரும் அவங்க சொந்தக்காரங்களோ இல்லை வந்து உடன்பிறந்த தம்பி கிடையாது, அவரால் படிக்க வைக்கப்பட்ட, அவரால் வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துக்கு உயர்த்தப்பட்ட ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள், அந்த பகுதியில் கூடிய மக்கள் வந்து அழுத கண்ணீர் வந்து பார்க்க முடியல. இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் ரஞ்சித் அவருக்கும் ஆம்ஸ்ட்ராங்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, ரஞ்சித் அவர்கள் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பாளியாக, ஒரு இயக்குனராக வந்திருக்காரு. ஒரு சாதாரண பெண்ணிலிருந்து வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு நீலம் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து நல்ல நல்ல திரைப்படங்களை கொடுக்குறாரு. இன்னைக்கு வந்து ஒரு ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிற ஒரு அருமையான படத்தை கொடுத்தாரு. ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கும் அந்த சமூகத்தை ஒடுக்குகிறதாக சொல்லப்படுகிற சமூகத்திற்குமான இணக்கத்தை பேசுகிற படங்கள் வருகிறது. அந்த மக்களுடைய வழியை கடத்துகிறது, இந்த இதனுடைய பின்னணியை பேசுகிறது. யார் இதுக்கு காரணம், எதனால இந்த ரெண்டு சமூகம் பிரிஞ்சு இருக்குது, இந்த ரெண்டு சமூகமும் ஒற்றுமையா இருந்தா எவ்வளவு பெரிய சாதனைகளை செய்ய முடியும், எவ்வளவு பெரிய அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் அப்படிங்கிற நல்லிணக்கத்தை பேசக்கூடிய படங்கள் வர ஆரம்பித்திருக்கிறது. அது திரைமொழியாக வருகிறது அப்படின்னா அதுக்கான விதை ஆம்ஸ்ட்ராங் போட்டது. பொருளாதார ரீதியாக அவங்களுடைய பாதுகாப்பாக ஆள் பலமாக நிற்கிறவர் வந்து ஆம்ஸ்ட்ராங். ரஞ்சித் அவர்களை மட்டுமல்ல, பல படைப்பாளிகளை இப்போ கேஷ்லெஸ் கலெக்ஷன் சொல்லி சென்னையில வந்து மிகப்பெரிய அளவில் பாடல்களை கொண்டு வராங்க, நல்ல படைப்புகளை கொண்டு வராங்க. அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஆம்ஸ்ட்ராங் அவருடைய பின்னணியில தான், பொருளாதார பின்னணியில பேக்கப்ல அவங்க வளர்ந்து இருந்திருக்காங்க. அதே போல ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த யார், அவன் தெருக்கூத்து கலைஞனாக இருந்தாலும் சரி, நல்ல ஓவியம் வரைகிறவனா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல எழுத்தாளராக இருந்தாலும் சரி, அவன் நல்ல பாடகராக இருந்தாலும் சரி, அவனை கூப்பிட்டு தட்டி கொடுத்து பாராட்டி அவனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பின்புலமாக பேக்கப் பண்ணினவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
வலது இடதுசாரி சிந்தனை உள்ளவ இன்னைக்கு எவ்வளவு பேர் தோழர் சகோதரர்லாம் பாத்துக்கிறேன். சர்வசாதாரணமா சொல்லுவாங்க, நான்லாம் ஒன்னா உட்காந்து பேசுவேன்னுவாங்க, நான்லாம் ஒன்னா உட்காந்து பேசுவேன், சாப்பிடுவேன் தோழர், நாங்களாம் ஜாதியை பார்க்க மாட்டேன்றோம், நாங்களாம் ஒன்னா உட்காந்து சாப்பிடுறத வெளியே வந்து சொல்லுவாங்க பெருமையா, அதுதான் ஜாதி. நாங்களாம் ஒன்னா உட்காந்து பேசுவோன்னுவாங்க, அதுதான் ஜாதின்ற. பேசுறவங்க யாரு? முற்போக்குவாதிகளை பேசுவாங்க. ஒரு ஆடு மாடு கிட்ட பேசினா அது ஒரு செய்தி, அது ஒரு பன்னி கூட உட்காந்து சாப்பிட்டோன்னா அது ஒரு செய்தி. ஆனா மனுஷன் மனுஷன் கூட உட்காந்து சாப்பிடுற விஷயத்த பெருமையா வெளியே வந்து சொல்லுவான், நாங்கெல்லாம் ஒன்னா உட்காந்து சாப்பிடுவோம், அதுதான் ஜாதின்ற. அதுதான் ஜாதி.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ஒரு சாதிய தலைவராக, ஒரு சமூக தலைவராக மட்டும் சுருக்கிவிட முடியாது. அவர் பேசிய பேச்சுகள் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரலாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டத்தில் பேசுறாரு, சென்னை தொடங்கி திருச்சி வரைக்கும், சென்னை, ஆரணி, திருவண்ணாமலை உள்ளிட்ட இந்த வட மாவட்டங்கள்ல அடர்த்தியாக நெருக்கமாக வாழ்வது 36 விழுக்காடு வன்னியர்னா 38 விழுக்காடு பறையர், 38 விழுக்காடு பறையர்னா 36 விழுக்காடு வன்னியர். கிட்டத்தட்ட உங்களுடைய தேர்தல் அந்த வாக்குப்பட்டியில 70 விழுக்காடு வாக்குகளை நிறைப்பது படையாட்சி சமூகமும் பறையர் சமூகமும். ஆனா அந்த படையாட்சி சமூகத்தையும் பறையர் சமூகத்தையும் மோத விட்டு விட்டு யாரோ ஒருத்தர் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த அரசியலுக்காக இந்த ரெண்டு சமூகமும் இணைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அந்த அரசியலை முறியடிக்கணும்னு பேசுறாரு. இது என்ன அரசியல்? இதுதான் ஒற்றுமைக்கான அரசியல், சமூக நல்லெண்ணத்துக்கான அரசியல், சமத்துவத்துக்கான அரசியல். அதே போல மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் குறித்து பேசும் பொழுது, தமிழ்நாட்டிலேயே ஒரு தலித் தலைவர் வந்து முதலமைச்சர் ஆகணும், ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவர், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் முதலமைச்சர் ஆகணும் முதல்ல பேசுனதே ராமதாஸ் அவர்கள் தான். அதுக்கப்புறம் ராமதாஸ் அவர்கள் வந்து நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டாரு.
அப்படி அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் குறித்து புகழ்ந்து பேசுறாரு. ராமதாஸ் அவர்கள் தான் இன்னைக்கு வந்து பறைய சமூகத்தையும் படைய சமூகத்தையும் இணைப்பதற்கான முயற்சி எடுத்தாருன்னு சொல்லி ஒரு எல்லா சமூகத்தோடும் நல்லிணக்கத்தை கடைபிடித்தவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர் குறித்து வழக்கறிஞர்கள்ட்ட பேசும்போது சொல்றாங்க, அம்பேத்கருடைய பாதையில அவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு அம்பேத்கரிஸ்டாவே வாழ்ந்திருக்காரு. இன்னைக்கு அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. இறந்து போன பிறகு ஒரு மனுஷன் மீது ஓராயிரம் விமர்சனங்களை வைக்கலாம், அவருக்கு கருப்பு பக்கங்கள் கூட இருக்கலாம். ஆனா அந்த கருப்பு பக்கங்களை விட வெள்ளை பக்கங்கள் அதிகம். எது அதிகமா இருக்குன்னு பார்க்கணும். நம்ம வந்து இந்த சாதி தலைவர்களையோ சமூக தலைவர்களையோ கொண்டாடவில்லை, எந்த விருப்பமும் கிடையாது. ஆனா இவர் சாதி தலைவர் அல்ல. சாதி தலைவராக அவர் ஒரு பகுஜன் சமாஜ் என்கிற ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கான ஒரு கட்சியை கட்டமைத்து வைத்திருந்தாலும், அந்த கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தாலும் அந்த சமூக மக்களை படிக்க வச்சிருக்காருல்ல. சாதி பேரை சொல்லி சம்பாதிக்கிற தலைவர்களுக்கு மத்தியில, சாதி பேரை சொல்லி தன் குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கிற தலைவர்களுக்கு மத்தியில, சாதியில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்களை தன்னுடைய அடியாட்களாக பயன்படுத்துகிற தலைவருக்கு மத்தியில அந்த சமூகத்தை சார்ந்த ஏழை எளிய மக்களை ஒருத்தன் படிக்க வைத்தான் என்றால் அவன் அந்த சாதிக்கான தலைவராக இருப்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எந்த தவறும் இல்லை. அப்படிதான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அந்த சமூகத்துல பிறந்து, அவர் ஒரு எளிய குடும்பத்துல பிறந்து எளிய பின்னணியில வந்து வழக்கறிஞராக படிச்சு தன்னை போல கஷ்டப்படக்கூடிய பல பேரை தூக்கி விட்டுருக்காரு. அவரை இன்னைக்கு ஒரு கொடூரமான முறையில படுகொலை செஞ்சிருக்காங்க. இந்த படுகொலை என்பது தமிழ்நாடு காவல்துறையின் தோல்வி. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அதிகாரத்தில் இருந்த கட்சி, ஒரு காலத்துல இந்தியாவுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்த கட்சி, பிரதமர் வேட்பாளர் அளவுக்கு மாயாவதி பேசப்பட்டவங்க, அப்படிப்பட்ட ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், தமிழ்நாட்டுடைய எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அறிந்த தலைவர், எல்லா அரசியல்வாதிகளோடும் நெருங்கிய நட்பு வைத்திருக்கக்கூடிய தலைவர், சென்சிட்டிவான பகுதி, முழுக்க முழுக்க காவல்துறையின் கட்டுப்பாட்டில் கூடிய பகுதி, சிசிடிவிகள் முழுக்க முழுக்க இயங்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில ஒருத்தர் சாயந்தரம் 7:30 மணிக்கு படுகொலை செய்யறாருன்னா இது எந்த மாதிரியான அரசியல்? இப்ப திமுக காரங்க வழக்கம் போல முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணாரு, இது பழிக்கு பழி வாங்கும் போல, அவருக்கு ஏற்கனவே வந்து ஆற்காடு சுரேஷ் அப்படிங்கிறவர் வந்து இவங்க வந்து பண்ணியிருந்தாங்க, ஆற்காடு சுரேஷோடைய தம்பி வந்து ஒரு பதிலுக்கு பதில் பண்ணிட்டாரு அப்படின்னு இதை வழக்கம் போல என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ஒரு கூலிப்படைக்கான கொலையாக முடிச்சுட பாக்குறாங்க. இப்போ அந்த கொலையை செஞ்ச ஒரு 4 பேரை கைது பண்ணுவாங்க. எய்தவன் பாதுகாப்பா இருப்பான், உண்மையான காரணம் அப்படியா வெளியே தெரியாது. அப்படித்தான் ஒவ்வொரு கொலையிலையும் மறைக்கப்படுகிறது. இந்த 4 பேரை கைது பண்ணுவான், இவன் 90 நாள் உள்ளதுக்கு போடுவாங்க, அவன் ஒரு 60 நாள் 70 நாள்ல வெளியே வந்துருவான். வெளியே வந்து திருப்பி அவன் வந்து பண்ணுவான், திருப்பி பதிலுக்கு பதில் இவங்க பண்ணுவாங்க. இது அப்படியே தொடர்ச்சியா போயிட்டே இருக்கும். ஆனா இந்த குற்றவாளிகளுக்கான கடுமையான தண்டனைகளை இந்த அரசாங்கம் கொடுக்காத வரை, கொலை வழக்குல உள்ள போனவன் எப்படிங்க வெளியே வர்றான்? இவன் தான் கொலை பண்ணிருக்கான்னு சிசிடிவி ஃபுட்டேஜ்ல தெரிந்த பிறகு, முழுமையான சாட்சியும் சாட்சியங்களும் இருந்த பிறகு, ஆதாரங்கள் இருந்த பிறகு எப்படி வெளியே வர்றான்? எப்படி விடுறீங்க நீங்க? எப்படி ஒரு சட்டம் உங்களை வந்து அந்த அவனை பாதுகாக்கிறது? அது அப்ப அரசாங்கம் என்ன செய்கிறது? ஏன்னா அரசாங்கமே இதை விரும்புகிறது.
தாகிருஷ்ணன் கொலை வழக்குல கொலை பண்ணவங்க அந்த கொலைக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை, சரியான சாட்சியங்கள்னு சொல்லி வெளியே வர்றாங்க. தாகிருஷ்ணன் போல இங்க பல பேருடைய கொலைகள் மறைக்கப்படுகிறது. பல குற்றவாளிகள் வெளியே சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்கான். ஜெயிலில் இருக்கவன்லாம் அப்பாவி கொலை கேஸ்ல ஜெயிலில் இருக்கவன் யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க? கூலிப்படையில இருக்கக்கூடிய அடியாட்கள் இருப்பான், ஆனா கூலிப்படை தலைவன் இருக்க மாட்டான். அப்படித்தான் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நடந்துவிடக்கூடாது என்று அவருடைய தம்பிமார்களும் அந்த அமைப்பை சார்ந்தவர்களும் சமூக ஆர்வலர்களும் சென்னையில நேற்று ஆர்ப்பாட்டத்தில் உடனடியாக தூங்காதே தூங்காதே காவல்துறையை தூங்காதே என்று முழக்கத்தை வைத்து போராடிட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறேன் என்று சட்டசபையில மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுறாரு. தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே இல்லை, 0% தமிழ்நாட்டில் வந்து நோ இஷ்யூஸ் அப்படிங்கிறாரு. ஆனா எப்படி இந்த கொலைகள் வந்து நடக்கிறது? ஏங்க, ஒரு ஒரு ரவுடி வெட்டி கொலை செய்யப்படுறாரு, ஒரு கூலிப்படை தலைவன் வெட்டி கொலை செய்யப்படுறாரு, இல்ல வந்து இப்போ வேற ஏதாவது வந்து ஒரு பெண் பிரச்சனை வெட்டி கொலை செய்யப்படுறாரு அப்படின்னா கூட வந்து அது சரி போலாம். ஆனா ஒரு கட்சியினுடைய தலைவர் அவரு, அவரை கொண்டாடக்கூடிய லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க. சொல்ல போனா வட சென்னையில இன்னைக்கு மிக மிக முக்கியமான தலைவர் ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இல்லாம வட சென்னையில எதுவும் நடக்காது. ஆனால் அவர் எம்பியாவோ எம்எல்ஏவோ அமைச்சரா இல்லை. அவர் இல்லை என்றாலும் அவருக்கான ஒரு பெரும் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. பல பேரை வெறும் படிப்பு மட்டும் இல்லை, கடை வைப்பதற்கு, உணவகம் நடத்துவதற்கு, ஒரு தேநீர் கடை வைப்பதற்கு, ஒரு பேக்கரி வைப்பதற்கு பல தொழில் முனைவர்களை உருவாக்கி விட்டுருக்காரு. ஒரு சாதாரண இடத்துல வந்து அவருக்கு ஒரு இன்கம் சோர்ஸ் இருக்கு, அவருக்கு ஒரு கான்டாக்ட் இருக்கு, ஒரு தேசிய கட்சியுடைய செல்வாக்கு இருக்குது. தன் செல்வாக்கை அப்படி கடத்தியிருக்காரு. அதுதான் இங்க தேவைப்படுது. அதுதான் ஒவ்வொரு சமூகத்திலும் தேவைப்படுது. ஒவ்வொரு சமூகத்தினுடைய தலைவர்களும் அந்த சமூகத்தை உயர்த்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து எத்தனை ஆயிரம் இளைஞர்கள் வந்து படிச்சவங்க பட்டதாரி உருவாகியிருப்பாங்க. அப்படி ஒருத்தர் உருவாக்கி கொண்டு வராரு அப்படிங்கும்போது அவரை வெட்டி சாதாரணமா ஒருத்தர் வீசிட்டு போறான். இது வந்து காவல்துறை வந்து வேடிக்கை பார்க்கறது, 4 பேரை பிடிச்சி சரணடைஞ்சிட்டாங்க அப்படின்னு பிடிச்சி உள்ள போடுறதெல்லாம் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் சம்பந்தப்பட்ட அத்தனை பேர் மீதும் கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மிக கடுமையான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்றோம். நீங்க தண்டனை அதுக்கு அதிகமானா மட்டும்தான் இங்க குற்றங்கள் குறையும். தண்டனை அதிகமாகலாம் குற்றங்கள் குறையவே குறையாது. அந்த தண்டனைகளை அதிகப்படுத்த வேண்டும். இந்த குற்றவாளிகள் உடனடியாக மொத்தமாக ஆணி வேரோடு அழிக்கப்பட வேண்டும். இது போன்ற கொலைகள் நடக்கும்போது காவல்துறை வந்து முன்னாடி போய் தடுக்க முடியாதுதான். இப்போ நீங்க ஒருத்தன் கொலை பண்ண வர்றான், திடீர்னு காவல்துறை வந்து உள்ள வந்து ஸ்மெல் பண்ணி பிடிக்க முடியாதுதான். ஆனா உளவுத்துறைன்னு தமிழ்நாட்டில் ஒன்று இருக்கு. அந்த உளவுத்துறையை ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான உளவுத்துறைன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு உளவுத்துறை அரசியல் கட்சி தலைவர்களை கண்காணிக்கிறது. ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் 2-3 உளவுத்துறையை போட்டு அவங்களுடைய வேலையை, அவங்க என்னென்ன ஆக்டிவிட்டி பண்றாங்க, யார் யாரை சந்திக்கிறாங்க, சஸ்பீசியஸா ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கண்காணிப்பாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த மாவட்டத்தில் கூடிய நாம் தமிழர் கட்சினா நாம் தமிழர் கட்சியை, பிஜேபினா பிஜேபியா, அதிமுகனா அதிமுகவை, யார் யாரெல்லாம் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே கவனிப்பதற்கு உளவுத்துறை போட்டிருப்பாங்க. இப்போ சென்னையில மாநகர ஆணையர் இருக்காரு, டிஜிபி இருக்காருன்னா டிஜிபி அலுவலகத்தில் கூடிய உளவுத்துறை ஒட்டுமொத்தமாக அந்த கட்சி தலைவர்களை கண்காணிக்கும், அந்த கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பாளர்களை கண்காணிக்கும். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, அவங்க ஏதாவது பிரச்சனை ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னா, சஸ்பீசியஸ் இருக்கு அப்படின்னா உடனடியாக நோட்டு போடுவாங்க. ஐயா இங்க ஒரு பிரச்சனை இருக்கீங்க, இதுக்கு சரியா கவனிக்கிறீங்க அப்படின்னு போடுவாங்க. ஆனா தமிழ்நாடு உளவுத்துறை விஜய் கள்ளக்குறிச்சிக்கு போறாரு, உளவுத்துறைக்கு தெரியல. விழுப்புரம் தாண்டி அவர் போயிட்டு இருக்கும்போது தான் உளவுத்துறைக்கு ரிப்போர்ட் போது விஜய் வந்து விழுப்புரம் தாண்டி போயிட்டு இருக்காரு அப்படின்னு உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, படபடப்பா போறாங்க. அதனாலதான் அன்னைக்கு சரியான பாதுகாப்பை கூட விஜய் அவர்களுக்கு கள்ளக்குறிச்சியில் கொடுக்க முடியல. இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட உளவுத்துறை கண்காணிப்பதாக சொல்றாங்க. ஆனா பெரிய விஷயங்களை உளவுத்துறை கோட்டை விடுறாங்க. இவருக்கு வந்து ஏற்கனவே குறி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த திட்டம் வந்து ஒரு வருஷமா நடந்ததுன்னு சொல்றாங்க. ஒரு வருஷமா போட்ட ஸ்கெட்சுன்னு சொல்றாங்க. ஒரு வருஷமா ஸ்கெட்ச் போட்டாங்கன்னா அது காவல்துறைக்கு தெரியாம இருந்ததா, உளவுத்துறைக்கு தெரியாம இருந்ததா? இன்னைக்கு வந்துகிட்டு 4 பேரை பிடிச்சிட்டோம், 5 பேரை பிடிச்சிட்டோம், சரணடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அப்பட்டமான தமிழ்நாடு காவல்துறை உளவுத்துறையினுடைய தோல்வி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.